Hi friends, this welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக நிற்கிறோம்னா எம்ஐடிக்கு ஆப்போசிட்டில் உள்ள நூறு அடி ரோட்டில் நிற்கிறோம். இந்த நூறு அடி ரோட்டில் ஒரு முப்பது ஏக்கர் பிளாட் போட்டு ஓட்டுறதுக்கு ஏற்ற இடம் வந்து விலைக்கு வருது. செக்யூரிட்டி ரீசனுக்காக நம்ம அந்த இடத்த காமிக்கல. இதே ரோட்டில் இப்போ எனக்கு பின்னாடி உள்ள இந்த நூறு அடி ரோடுன்னு சொல்லுவாங்க, அது இந்த ரோட்லேயே இருக்குது. அந்த ஏரியா அட்மாஸ்பியர் பார்க்கறதுக்கு வந்திருக்கோம். வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு வருவோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எக்ஸாக்டாக நிற்கிறோம்னா எம்ஐடி காலேஜுக்கு நேர் ஆப்போசிட் நிற்கிறோம். இப்போ இதுதான் எம்ஐடி காலேஜ் ரோடு, புதுக்கோட்டை ரோடுன்னு சொல்லுவாங்க. டுவர்ட்ஸ் இது வந்து டுவர்ட்ஸ் திருச்சி டு புதுக்கோட்டை போயிட்டு இருக்க வண்டி. இதுதான் எம்ஐடி காலேஜ். இது எம்ஐடி காலேஜுக்கு நேர் ஆப்போசிட்ல இருக்குது. இது வந்து நூறு அடி ரோடுன்னு சொல்லுவாங்க, ஐடி பார்க் ரோடுன்னு சொல்லுவாங்க. இங்க இருந்து ஐடி பார்க்கு ஒரு ஒரு அஞ்சாறு கிலோமீட்டர் IT park இருக்கு. இதே ரோட்டில் தான் முப்பது ஏக்கர் இடம் வந்து பிளாட் போட்டு ஓட்டுறதுக்கு ஏற்ற இடம் விலைக்கு வருது. ஸோ இந்த ஏரியாவில் ஃப்ளாட்டே கிடையாது. ஸோ இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. இது வந்து ப்ரொமோட்டர்ஸ்க்குலாம் இது வந்து சூட்டபுளாக இருக்கும். ஓ இதோட விலை வந்து ஃபைனலான விலை ஒன்றரை கோடி ரூபா சொல்கிறாங்க ஒரு பிளா ஒரு ஏக்கரு. ஸோ இந்த ஏரியாவில் பிளாட் போட்டிங்கன்னா உடனே சேல் ஆயிரும். பிளாட் போட்டு ஓட்டுறதுக்கு ப்ரொமோட்டர்ஸ் வந்து அஹ், இடம் கிடைக்காம இருக்காங்க. ஸோ இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியாக வந்திருக்கு. போட்ட உடனே ஸ்டார்ட் பண்ணிலே புக் ஆயிரும். அந்த மாதிரி ஏரியா அது. இப்படி நேராக போனால் ஐடி பார்க்கு, அண்ணா நகர், திருவெறும்பூர் எல்லா ஏரியாவும் கனெக்ட் பண்ணிடலாம். இந்த ரோடு வந்து நூறு அடி ரோடு. இந்த ரோடை வச்சு நம்ம செல் பண்ணிட முடியும். ஸோ இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. ஏரியா அருமையாக இருக்கும். ஒரு ஏக்கர் வந்து ஒன்றரை கோடி ரூபா சொல்கிறாங்க. முப்பது ஏக்கர் இருக்குது. போட்டாலும் நச்சுன்னு இருக்கும். விருப்பம் கனெக்ட் பண்ணுங்க. Thanks for Trichy property.